நம்ம நாராயணன்ல பதினாலு பக்கத்துக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி அசைன்மெண்ட் நோட்ல தவறுதலா வச்சு கொடுத்துட்டான்ட்ட. நைஸா போட்டு கொண்டு வா, ஒரு மினி விசாரணை கண்டக்ட் பண்ணிடுவோம் என்று சொன்னார் பேராசிரியர். நாராயணன் உள்ளே நுழைந்தார். Sir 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 கெஞ்சி கேட்குறேன் சார், கெஞ்சி கேட்குறேன் சார், தயவு செஞ்சு கொடுத்துருங்க சார், படிக்காதீங்க சார். படிச்சுட்டேன்டா, பதட்டப்படாத, உன் காதல் கதையை சொல்லு. இந்த காதல் கடிதம் காதருடைய அசைன்மெண்ட் நோட்டுக்கு எப்படி போச்சு? ஆ அது சொல்லு. எத்தனை வருஷமா லவ் பண்ற நீ? தேர்டு செமஸ்டர்ல இருந்து சார். எப்படி லவ் ஸ்டார்ட் ஆச்சு? அது என்ன பார்த்து சிரிக்கும் சார். நீ சிரிக்க வேண்டியதானே? சிரிச்சேன் சார். அப்புறம் என்ன பண்ண? போன வாரம் சார், போன வாரம் I love யூன்னு சொல்லிட்டேன் சார். அவள்கிட்டயா? அதுக்கு அவ என்ன சொன்னா? கிவ் மீ லவ் லெட்டர் அப்படின்னு சொன்னா சார். கிவ் மீ லவ் லெட்டரா? அவ கேட்டாளா? சரி, நான் வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு பக்கமாக எழுதினேன் சார். ஆமாம், பதினாலு பக்கம் இருக்கு. புதன்கிழமை லேப் இருந்துச்சு. என்ன பண்ண? இந்த புதன்கிழமை லவ் லெட்டரை கொடுத்தேன் சார். அதுக்கு அவ என்ன சொன்னா? I don't know Tamil அப்படின்னு சொல்லிட்டா சார். ஆமாம், அவ முழு பேர் நந்தினி ரெட்டி. சரி, தெலுங்கு பொண்ணு. She only know Telugu. அவங்க மதர் டங் தெலுங்கு, தமிழ் தெரியாது. இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும். நீ டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாது இல்லையா உனக்கு? அதான் சார் எனக்கு தெரியல சார். காதர்கிட்ட கொடுத்தேன் சார். காதர் தான் தவறுதலாக உள்ளே வச்சு கொடுத்துட்டான் சார். போச்சுடா, மொழிபெயர்த்து காதலா? விளங்குமா அது? ம், நான் நீ பைத்தியமா நீ? தேர்ட் செமஸ்டர்லேருந்து அவளை சைட் அடிக்கிறேங்கிற, அந்த தெலுங்கு பொண்ணு கூட உனக்கு தெரியாதா உனக்கு? நானா இப்படி இருக்கிற நீ? காதலித்தால் என்ன வரும்? கவிதை வரும் சார். கவிதை வருமா? பதினாலு பக்கத்துல கவிதையே இல்லையாடா. கவிதை ஒரு கவிதை கூட இல்லை. அப்போ உனக்கு கவிதையே தெரியல. செல்போன் வந்து உங்க சிந்தனை சக்தியையே சீர்குலைச்சிருச்சுடா. உனக்கு சிந்திக்கவே தெரியலடா.
லவ் லெட்டராடா இது? ஆ, இதை போய் லவ் லெட்டர் நீ சொல்கிற நீ. சரி, பாரதியார் கவிதை ஒன்று சொல்லு பார்ப்போம். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா. பாப்பாவா? பாப்பாட்ட சொல்கிறது என்னகிட்ட சொல்கிற? எனக்கு ஐம்பது வயசாச்சு, மீசையெல்லாம் நரைச்சி போச்சு, நான் பாப்பாவா உனக்கு? நக்கலா இருக்கேன் உனக்கு? ஜாதிகள் இல்லையடி பாப்பாவா? பட வேற ஏதாவது சொல்லு. ரொம்ப பயமா இருக்கு சார். பயமா இருக்கா? பயப்பட வேண்டாம், லவ் பண்றேன். தெலுங்கு பொண்ணா தமிழ் பொண்ணா கர்நாடகா பொண்ணான்னு கூட தெரியாம லவ் பண்ணுவ நீ? காதலுக்கு கண் இல்லை, அதெல்லாம் அந்த காலம். இப்போ வாட்ஸ்அப் வந்துருச்சு, அப்புறம் என்ன? கண்ணு மூக்கு வாயெல்லாம் வந்துருச்சு. இப்போ முதல்ல காதல் ஒரு தலை காதல் இருந்துச்சு நான் படிக்கிறப்ப. இப்போ நாட்டிய காதலுங்கிறான், திட்டமிட்ட காதலுங்கிறான், திடீர் காதலுங்கிறான், அருவாளில் வெட்டு குத்து கொலைங்கிறான். பேப்பர்லாம் படிக்க மாட்டேன் நீ, நியூஸ் பார்க்க மாட்டேன் நீ. எவார் நாலு வருஷம் படித்தா நாற்பது வருஷம் நல்லா இருக்கலாம், புரியுதா? இன்னொரு ஆறு மாதம் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு ஒழுங்காக படி. அதையெல்லாம் இல்லை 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 ஒன்றும் இல்லை சார், ஒழுங்காக படிச்சிரு. ரொம்ப அழகான பொண்ணு காரில் வந்துட்டு போகுது பத்தியா, அந்த மாதிரி பொண்ணெல்லாம் காதலிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நம்ம ஊரில் மாரியம்மன் கோயில், முனீஸ்வரன் கோயிலுக்கு நேர்த்தி கடன் செய்வான் தெரியுமா? உடம்பு நல்லா ஆயிட்டா, பணக்காரன் ஆயிட்டா ஆடு வாங்கி விட்றேன், கோழி வாங்கி விட்றேன், ஆ மாடு வாங்கி விட்றேன் மல்ல. அது மாதிரி அமெரிக்கா ஒயிட் ஹவுஸில் ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாருக்கு அந்த நந்தினியோட அப்பா வேண்டி இருக்கிறார் நேர்த்தி கடன். என் பொண்ணு நல்லபடியாக படித்து முடிச்சிட்டா எம்எஸ் எங்கேயாவது படிக்கிற மாப்பிள்ளைக்கு நான் கட்டி கொடுத்துருவேன்னு. அதெல்லாம் நேர்த்தி கடன் விட்ட கேஸு நிச்சயம் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை எம்எஸ் இலினாய்ஸ் யூனிவர்சிட்டியில் படித்து முடிச்சிட்டாரு, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. போன வாரம் தான் நிச்சயம் ஆச்சு. இதெல்லாம் தெரியாதா உனக்கு? தெரியாது சார். நொந்து போயிடாதரா. காதலித்தால் கவிதை வரும்னு சொல்றீல்ல, கவிதை வரும். பாரதியார் கவிதையை காதலி, பாரதிதாசன் கவிதையே காதலி, நிச்சயமா உனக்கு கவிதை வரும். புரியுதா? படிக்கிற பொண்ணை காதலிச்சாவோ அடுத்த வீட்டு பொண்ணை காதலிச்சாவோ தெருவுக்குள்ள சண்டை வரும், ஊருக்குள்ள ஜாதி கலவரம் வரும், பேப்பர்ல செய்தி வரும், கருமாதி பத்திரிகையில உன் பேரு வரும். புரியுதா? காதெல்லாம் பண்ணக்கூடாது சார். கெஞ்சி கேட்குறேன் சார், லவ் லெட்டர் கொடுத்துருங்க சார். இது காதல் கடிதம் அல்ல, காதல் மனு. மனிதர் புரிந்து கொள்ள இது காதல் கடிதம் அல்ல, அதையும் தாண்டி கழுதைக்கு உணவாகும். போய் நல்ல கழுதையா பார்த்து கொடு என்று சொன்னார் பேராசிரியர். மாயமாக மறைந்து போனான் நாராயணன்.